வணக்கம், இது உங்கள் Divith Tnpsc. இந்த வீடியோவில் LCM and HCF final part part four பார்க்க போகிறோம். Already part one two three four upload பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
இரு எண்களின் கூடுதல் நூற்றி எழுபத்தி ஒன்று, மேலும் அவற்றின் மீபேவா பத்தொன்பது. இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்யக்கூடிய ஜோடிகளின் எண்ணிக்கை. இப்போ இப்போ நமக்கு HCF வந்து என்ன கொடுத்துருக்காங்க? நைன்டீன் கொடுத்துருக்காங்க. இரு எண்கள் நம்ம என்னென்னு எடுத்துப்போம்னா A equal to nineteen X comma B equal to nineteen ஒய்ன்னு எடுத்துப்போம். ஏன்னா அந்த இரு எண்கள் நைன்டீன் எக்ஸ் ஏன் எடுத்துருக்கோம்னா நைன்டீன் ஒய்ன்னு ஏன் எடுத்துருக்கோம்னா HCF வந்து நைன்டீன், அந்த ரெண்டு நம்பரும் நைன்டீனால டிவைட் ஆகும். அதனால நைன்டீன் எக்ஸ் நைன்டீன் ஒய்ன்னு எடுத்திருக்கோம். இரு எண்களின் கூடுதல் வந்து நூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா? Nineteen X plus nineteen Y equal to one seventy one. இந்த நைன்டீன் ரெண்டுத்துலையுமே காமனாக வெளில எடுத்துட்டு ஈக்குவல் டு சைடு வந்தால் டிவைடில் வந்துடும். அப்போது அதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? X plus Y equal to நைனுன்னு கிடைக்கும். இப்போது ரெண்டு நம்பர் ஆட் பண்ணால் நைன் வர மாதிரி இருக்கிற நம்பர்ஸ் எடுத்துப்போம். ஒன் ப்ளஸ் எயிட்டு நைன் வருமா? ஆட் பண்ணால் அதே மாதிரி டூ கூட செவன் ஆட் பண்ணால் நைன் வரும். த்ரீ கூட சிக்ஸ் ஆட் பண்ணால் நைன் வரும். Four four plus five nine. அப்புறம் ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் அதே மாதிரி ரிப்பீட் ஆகும். அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போது இந்த த்ரீ கம் த்ரீ சிக்ஸ் வந்து நாம் எடுத்துக்க கூடாது. இது வந்து இந்த சார்பகா எண்களை, அப்போ சார்பகா எண்களை மட்டும்தான் எடுக்கணும். த்ரீ சிக்ஸ்ன்றது சார்பகா எண்களா கிடையாது. அதனால் அதை மட்டும் எடுக்கக்கூடாது. மீதி மூணு எடுக்கலாமா? இப்போது நைன்டீன் எக்ஸ் நம்ம ஏ ஈக்குவல் டு என்ன எடுத்திருக்கோம்? Nineteen X B equal to nineteen ஒய்ன்னு எடுத்துருக்கோமா? இப்போது இங்கே நைன்டீன் கூட எக்ஸோட வேல்யூ ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? நைன்டீன் கமா இங்கே நைன்டீன் இன்ட்டு பியோட value eight, nineteen into eight one fifty two. இந்த ஜோடி வந்து nineteen two into nine nineteen into two thirty eight, nineteen into seven one thirty three, four nineteen into four seventy six, nineteen into five ninety five. அப்போ மொத்தம் எத்தனை ஜோடிகள் இருக்குது? மூணு ஜோடிகள். எனவே ஜோடிகளின் எண்ணிக்கை வந்து மூணு. இப்போ இது ரெண்டுத்துக்கும் LCM வந்து ஹெச்சிஎல் சாரி இது ரெண்டுத்துக்கும் HCF வந்து என்ன வரும்? நைன்டீன் தானே வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் என்ன வரும்? ஒன் செவன்ட்டி ஒன் வருதுன்னு செக் பண்ணலாமா? One fifty two plus nineteen add பண்ணால் ஒன் செவன்ட்டி ஒன். இதையும் இதுவும் கரெக்டாக வருது, HCF கரெக்டாக வருது. அப்போ மூணு இது எல்லாமே கரெக்டாக வரும். Ninety five seventy six add பண்ணால் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஒன் வந்துச்சா? HCF இதுக்கு எல்லாத்துக்கும் பத்தொம்பது தானே. அப்போ இந்த சம்முக்கான ஆன்சர் வந்து மூணு ஜோடிகள்.
இரு எண்களின் பெருக்கல் பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, மீபேவா பதிமூணு இருக்குமாறு எத்தனை ஜோடி எண்கள் உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரு எண்களின் பெருக்கல் பலன் A into B equal to ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டா? HCF வந்து என்ன கொடுத்துருக்காங்க? பதிமூணு. நமக்கு ஃபார்முலானா இரு எண்களின் பெருக்கல் பலன் equal to H C F into L C M. இரு எண்களோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. HCF வேல்யூ பதிமூணு இன்ட்டு LCM. அப்போ LCM வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? பதிமூணையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு கேன்சல் பண்ணால் நூற்றி ஐம்பத்தி ஆறு. LCM ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, அப்போ இந்த இரு எண்கள் இருக்குல்ல, அது என்ன எடுத்துப்போம்னா பதிமூணு X comma B equal to பதிமூணு ஒய்ன்னு எடுத்துப்போம். இந்த பதிமூணு எக்ஸ் பதிமூணு ஏன் எடுத்துருக்கோம்னா HCF வந்து அந்த இரு எண்களையும் டிவைட் பண்ணும். அதனால பதிமூணு எக்ஸ் பதிமூணு ஒய்யா. ஏ இன்ட்டு பி, ஏயோட வேல்யூனா thirteen X into thirteen Y equal to ஏபியோட value என்ன கொடுத்துருக்காங்க? பெருக்கல் பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து அந்த எக்ஸ் ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஒய் இந்த தேர்ட்டின் ஈக்குவல் டு இந்த சைடு போச்சா டிவைட் வரும். கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Thirteen into thirty one sixty nine, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு by one sixty nine. Cancel பண்ணால் எக்ஸ் ஒய்யோட வேல்யூ வந்து டுவெல்லுன்னு வரும். இப்போது அந்த இரு எண்களை மல்டிப்ளை பண்ணால் டுவெல் மாதிரி டுவெல் வர்ற மாதிரி இருக்கிற ஜோடி தானே நம்ம எடுக்கணும். என்னென்ன வரும்? ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணால் டுவெல் வர மாதிரி இருக்கிற நம்பர்ஸ் எடுக்கலாமா? One comma twelve, two comma six, three comma four, four comma three repeat ஆகுது, ஃபைவ்ல வராது. சிக்ஸு கமா டூ இதுவும் ரிப்பீட்டு. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் அந்த மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே போகுமா? இப்போ இதில் பாருங்கள், டூ கமா சிக்ஸ்ன்றது கோ ப்ரைம் கிடையாது, அப்போ இது வராது. இது வந்து கோ ப்ரைம் வரும். த்ரீ கமா ஃபோரு அப்படின்றது வந்து கோ ப்ரைம், அதனால் இது வரும். டூ கமா சிக்ஸ் வந்து கோ ப்ரைம் கிடையாது. One comma twelve co prime, இந்த ரெண்டு வருமா? ஃபோர் கமா த்ரீ அது ரி ரிப்பீட் ஆகுதா, அதனால் இதுவும் வராது. சிக்ஸ் கமா டூவும் ரிப்பீட் தான், அதனால் இதுவும் வராது. அப்போ இந்த ரெண்டு ஜோடி வருதா? ஒன் கமா டுவெல்லும் த்ரீ கமா ஃபோரு தான் அந்த ஜோடி எண்கள். இப்போது இந்த இந்த ஏபியோட வேல்யூவில் இது சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? A thirteen into X thirteen, thirteen into Y, ஒய்யோட வேல்யூ டுவெல்லா, thirteen into twelve one fifty six. இது வந்து thirteen into three, thirteen into three வந்து என்ன வரும்? Thirty nine. Thirteen into four, ஒய்யோட வேல்யூ ஃபோரு, அப்போ என்ன வரும்? Fifty two. இப்போ இந்த ரெண்டு நம்ம ரெண்டு எண் இருக்குல்ல, இதுக்கு வந்து HCF வந்து பதிமூணு வரணும், LCM வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வரணுமா? இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்துக்கும் HCF வந்து பதிமூணு, LCM வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வருதான்னு செக் பண்ணலாமா? Thirteen comma one fifty six, பதிமூணு ஒன்று பதிமூணு பன்னிரெண்டு நூற்றி ஐம்பத்தாறு. இப்போ பதிமூணையும் பன்னிரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்துடுதுல்ல. பதிமூணு இன்ட்டு பன்னெண்டு ஆறு மூணு பதிமூணு, அப்போ ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ். அப்போ LCM வந்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வருது, HCF வந்து பதிமூணு வருது. அதே மாதிரி இதுவும் இதனுடைய ஹெச்சிஎஃப்பும் பதிமூணு, LCM வந்து நூற்றி ஐம்பத்தாறு இருக்குது. அப்போது இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்யக்கூடிய ஜோடிகள் வந்து ரெண்டு, எண்ணிக்கை வந்து ரெண்டு.
அஞ்சு கமா ஆறு கமா ஏழு மற்றும் எட்டால் வகுக்கும் போது மூணு மீதம் இருக்கும் குறைந்த எண்ணை கண்டுபிடிக்கவும். ஆனால் அந்த எண் ஒன்பதால் முழுமையாக வகுக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து ஆப்ஷன் வச்சு ட்ரை பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு அந்த கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து LCM கண்டுபிடிப்போம். Five six seven eight L C M கண்டுபிடிச்சா என்ன வரும்? டூ டூ ஃபைவ் வராது. Two three are six seven two four are எயிட்டா. இப்போ இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எயிட் ஃபார்ட்டின்னு கிடைக்கும். அஞ்சு ஆறு ஏழு எட்டோட LCM வந்து எயிட் ஃபார்ட்டி. இந்த எயிட் ஃபார்ட்டியால் ஆப்ஷனில் எந்த நம்பர் டிவைட் பண்ணால் த்ரீ வருதுன்னு பார்க்கணும். ஏன்னா மீதம் மூணு வரணும்னு சொல்லியிருக்காங்களா. நெக்ஸ்ட் வந்து அதே எண் வந்து ஒன்பதால் வகுக்கும் போது முழுமையாக வகுப்படணும். அஞ்சு ஆறு ஏழு எட்டால் வகுக்கும் போது மீதி மூணு வரணும். ஆனால் ஒன்பதால் வகுக்கும் போது முழுமையாக வகுப்படணும்னு சொல்லியிருக்காங்களா. இப்போது இந்த ஆப்ஷனில் செக் பண்ணி பார்ப்போம், எந்த நம்பர் ஃபர்ஸ்ட் ஒன்பதால் முழுமையாக டிவைட் ஆகுதுன்னு பார்க்கலாமா. எயிட் ஃபோர் த்ரீ இது வந்து நைனால் டிவைட் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணுவோம். எப்படி டிவிஷன் ரூல் என்ன? எயிட் ப்ளஸ் இது மூணுத்தையும் மூணு டிஜிட்டையும் ஆட் பண்ணோம். Eight plus four twelve, twelve plus three fifteen. Fifteen வந்து நைனால் டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்போ இது வராது, இந்த ஆப்ஷன் வராது. நெக்ஸ்ட் வந்து one six eight three add பண்ணால் வரும் one six plus one seven, seven plus eight fifteen, fifteen plus three வந்து எயிட்டீன். எயிட்டீனை நைனால் டிவைட் பண்ண முடியும். அப்போ இந்த ஆப்ஷன் வரும். இப்போ இந்த ஆப்ஷன்லாம் செக் பண்ணாலும் வராது. Two plus five seven, seven plus two nine, nine plus three twelve. Twelve நைனால் divide ஆகுமா? ஆகாது. அப்போ இது நைனால் டிவைட் ஆகாது. ஒன் பிளஸ் சிக்ஸ் வந்து seven, seven plus eight fifteen. Fifteen வந்து நைனால் டிவைட் ஆகுமா? ஆகாது. அப்போ இந்த ஆப்ஷன் மட்டும் தானே நைனால் டிவைட் ஆகுது. அப்போ இதுதான் ஆன்சர் ஆகும். இப்போ இந்த LCM வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இதை டிவைட் பண்ணால் த்ரீ வருதான்னு செக் பண்ணிடுவோம். One six eight three eight ஃபார்ட்டியால் divide ஆகுதான்னு பார்க்கலாமா? எயிட் ஃபார்ட்டி இன்ட்டு டூ எவ்வளோ? Zero eight sixty. அப்போ இது மைனஸ் பண்ணால் த்ரீ, மீதி வந்து மூணு வந்துடுச்சா? இப்போ ரெண்டுத்தையுமே இது சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூணு. இப்போ இந்த fifteen x power four y cube z power five comma twelve x square y power seven z ஸ்கொயரின் H C F காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர்ஸ்க்கு வந்து HCF கண்டுபிடிப்போம். நம்பர் என்ன இருக்கு? ஃபிஃப்டீன் கமா டுவெல்லா. இதுக்கு வந்து HCF கண்டுபிடிக்கலாம். என்ன வரும்?
Three five are fifteen, three four are twelve. அப்போ HCF வந்து இதுக்கப்புறம் வராது, ஏன்னா இது ரெண்டும் ஒரே சேம் டேபிளில் வராதா? அப்போ HCF வந்து நமக்கு என்ன? த்ரீ நம்பர்ஸ்க்கு மட்டும். நெக்ஸ்ட் இருக்காங்க fifteen x power four y cube z power five. Next twelve x square y power seven z ஸ்கொயரா. இப்போ இது ரெண்டுக்கும் HCF நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? மூணு. அது எழுதிப்போம். இப்போது ஹெச்சிஎஃப்னா பவரில் கம்மியாக இருக்கிறது தானே எடுக்கணும். எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? X square. இங்கே ஒய் கியூப் இருக்குது, ஒய் பவர் செவன். அப்போது எது பவர் கம்மியாக இருக்குது? ஒய் கியூப். அப்போ இங்கே ஒய் கியூப் வருமா? ஜெட் பவர் ஃபைவ் ஜெட் ஸ்கொயர்னா ஜெட் ஸ்கொயர் வரும். அப்போ இந்த சம்முக்கான HCF வந்து three x square y cube z square. A power m plus one comma a power m plus two comma a power m plus three in L C M கேட்டிருக்காங்களா? இப்போ ஏ பவர் எம் பிளஸ் ஒன்னை நாம் எப்படி எழுதலாம்? A power m into a power one. இந்த மாதிரி பேஸ் ஈக்குவலாக இருந்து மல்டிப்ளை இருந்து பவரில் இருக்கிறத நம்ம ஆட் பண்ணுவோமா? அதுதான் இந்த மாதிரி பிரித்து எழுதியிருக்கேன். Next a power m plus two எப்படி எழுதுவோம்? A power m into a power டூன்னு எழுதுவோம். இப்போ ஏ பவர் எம் பிளஸ் டூன்னு எழுதலாம் இது. Next a power m plus three, a power m into a power three. இப்போ இதனுடைய LCM தானே கேட்டிருக்காங்க. எல்சிஎம்னா எப்படி? பவரில் சேமாக இருந்ததுன்னா அப்படியே எழுதிக்க வேண்டியதான். பவரில் அதிகமாக இருந்தால் அது எது அதிகமாக இருக்கோ அதை எழுதணும். இங்கே வந்து மூணுமே சேமாக இருக்கா? அப்போது ஏ பவர் எம்னு எடுத்துக்கணும். Next a power one, a a square, a கியூப்னு இருக்குது. இதுல எது அதிகமாக இருக்கோ அதுதானே LCM எடுக்கணும். பவர் எது அதிகமாக இருக்குது? A cube. இப்போ இன்டூ ஏ கியூப். இது எப்படி எழுதலாம்? பேஸ் ஈக்குவலாக இருக்கா? அப்போ ஏ பவரில் இருக்கிறது மல்டிப்ளேயில் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பவரில் இருக்கிறத ஆட் பண்ணணும், எம் ப்ளஸ் த்ரீ. இந்த சம்க்கான LCM வந்து a power m plus three. Three into a minus one comma two into a minus one whole square comma a square minus one in L C M கேட்டிருக்காங்க. இப்போ த்ரீ இன்டூ ஏ மைனஸ் ஒன்னு அதை அப்படியே எழுதிப்போம், three into a minus one. Next வந்து two into a minus one whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? இது எப்படி எழுதலாம்? Two into a minus one into a minus ஒன்னு பிரித்து எழுதலாமா? ரெண்டையும் இப்போ ஸ்கொயர் தனித்தனியாக எழுதிருக்கோம். நெக்ஸ்ட் ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன் இது எப்படி எழுதலாம்? X square minus y square ஃபார்முலாவா? X plus y into x minus y. அப்போ a mine a plus one into a minus ஒன்னு வரும். இப்போ இதுக்கு LCM தானே கேட்டிருக்காங்க. இப்போ த்ரீ டூ இருக்கு. த்ரீ டூக்கு வந்து நம்ம LCM எடுத்தால் என்ன வரும்? சிக்ஸா? அதை இங்கே எழுதிக்கிறோம். இப்போ மூணுத்துலேயும் எது காமனாக இருக்கோ அதை எழுதிப்போம். A minus one, a minus one, a minus one இருக்குது மூணுத்துலேயும். அதை ஒன் டைம் எழுதிக்கணும். Six into a minus one. மீதி இருக்கிறதெல்லாம் எழுதிக்க வேண்டியது தான். ஏ மைனஸ் ஒன் இருக்குது, ஏ ப்ளஸ் ஒன் இருக்குது.
இந்த சம்முக்கான LCM வந்து six into a minus one into a minus one into a plus one. இந்த ஏ மைனஸ் ஒன் வந்து ரெண்டு முறை இருக்கா? அப்போ six into a minus one whole square into a. இரு பல்லுறுப்பு கோவைகளின் மீபோவா மற்றும் மீபோமா முறையே எக்ஸ் பிளஸ் ஒன் மற்றும் x power six minus one. மேலும் ஒரு பல்லுறுப்பு கோவை எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன் எனில் மற்றொன்றை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு ஃபார்முலா என்ன? இரு எண்களின் பெருக்கல் பலன் equal to H C F into L C M. ஒரு எண் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கியூப் பிளஸ் ஒன்னு. மற்றொரு எண் தானே கேட்டிருக்காங்க, ஒய் ஈக்குவல் டு HCF value X plus ஒன்னு, LCM value x power six minus one. இப்போது ஒய்யோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது ஈக்குவல் டு கன்சைட் பண்ணால் டிவைட்ல வந்துருமா? X plus one into x power six minus one by x cube plus one. இப்போ a power six minus b power சிக்ஸ்ன்னு இருக்குன்னு வச்சுப்போமா? இப்போ வந்து இது எப்படி எழுதலாம்? X power six minus one இருக்குது, ஒன் பவர் சிக்ஸ்னாலும் சேம் தானே. இதை வந்து எப்படி எழுதலாம்? X cube whole square. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் பவர் சிக்ஸ் வந்துடுச்சா? Minus y cube whole square. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் one power six, one power six வந்து ஒன்று தான். இது வந்து ஏ, இது வந்து பி, இது வந்து a square b square formula படி இருக்கா? A square minus b square formula படி. அப்போது இது எப்படி எழுதலாம்? X cube my plus one into x cube minus ஒன்னுன்னு எழுதலாமா? இதை கொண்டு வந்து இப்போ இதுக்கு பதிலாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? X plus one into x power six minus ஒன்னுக்கு பதிலாக இப்போ நம்ம இது பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். X cube plus one into x cube minus one by x cube plus one. இந்த எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னுக்கும் இந்த x cube x cube plus ஒன்னுக்கும் cancel ஆகிடுமா? மீதி என்ன இருக்குது? X plus one into x cube minus one. இதுதான் அந்த மற்றொரு எண். X square minus six x plus nine மற்றும் எக்ஸ் கியூப் மைனஸ் டுவெண்ட்டி செவனின் மீ போக்கா காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது x square minus six x plus நைனை காரணிப்படுத்தினா என்ன வரும்? ஒன் இன்டூ நைன் நைன் வரணும். மல்டிப்ளை பண்ணால் ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் நைன் வரணும். ரெண்டு நம்பரை ஆட் பண்ணால் மைனஸ் சிக்ஸ் வரணும். அந்த மாதிரி இருக்கிற நம்பர் எடுத்துக்கணுமா? மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ ரெண்டையும் ஆட் பண்ணால் மைனஸ் சிக்ஸ் வரும். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நைன் வருமா? அப்போ இது எப்படி எழுதலாம்? X minus three into x minus த்ரீன்னு எழுதலாமா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? மட் x cube minus twenty seven. X cube minus twenty seven எப்படி எழுதலாம்? X cube minus three cube, three cube வந்து டுவெண்ட்டி செவனா இந்த மாதிரி எழுதலாமா? இப்போது இதுக்கான ஃபார்முலா என்ன? A cube A cube minus b cube equal to a minus b into a square plus A B plus b ஸ்கொயரா? இப்போது ஏ பிக்கு பதிலாக எக்ஸ் ஒய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம்.
அப்போ என்ன வரும்? X minus three into x square plus three x plus three square வந்து நைன். இது வந்து எக்ஸ் கியூப் மைனஸ் டுவெண்ட்டி செவனோட செவனை வந்து இந்த மாதிரி எழுதிருக்கோம். X square minus six x plus நைனை இந்த மாதிரி எழுதிருக்கோமா? X minus three into x minus three. இதுக்கு வந்து HCF தான் கேட்டிருக்காங்க. ஹெச்சிஎஃப்னா ரெண்டுத்துலேயும் எது காமனாக இருக்கோ அதை மட்டும் தானே எழுதணும். இது ரெண்டுத்துலேயும் எது காமனாக இருக்குது? எக்ஸ் மைனஸ் த்ரீ அது மட்டும் தானே காமனாக இருக்குது. அப்போ இதுக்கான HCF வந்து எக்ஸ் மைனஸ் த்ரீ. கொடுக்கப்பட்ட மூன்று எண்களின் பெருக்கல் பலன் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து மற்றும் மீபோவா ஐந்து எனில் மீபோமா என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஃபார்முலா என்ன? Product of n numbers equal to L C M into h power n minus ஒன்று, HCF power n minus ஒன்னா. இப்போ ப்ராடக்ட் ஆஃப் என் நம்பர்ஸில் இங்கே எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? மூன்று எண்கள். அப்போது x into y into z three நம்பர்ஸா equal to L C M into H C F power மூணு நம்பர் கொடுத்துருக்காங்களா? அப்போ த்ரீ மைனஸ் ஒன் நமக்கு வந்து டூ வரும். அப்போ ஸ்கொயர் HCF ஸ்கொயர் ஃபார்முலா. இப்போது இந்த மூன்று எண்களின் பெருக்கல் பலன் என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. LCM வேல்யூ தானே கண்டுபிடிக்கணும். HCF வந்து அஞ்சு கொடுத்துருக்காங்க, ஃபைவ் ஸ்கொயர். இப்போ இந்த ஃபைவ் ஸ்கொயர் ஈக்குவல் சைடு வந்தால் டிவைடில் வந்துருமா? LCM ஈக்குவல் டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு பை அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு மூணு பதினஞ்சு, மீதி மூணு அஞ்சே முப்பத்தஞ்சு, மீதி ரெண்டு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, அஞ்சு ஏழு முப்பத்தஞ்சு, மீதி ரெண்டு அஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போ LCM வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? Seventy five. X cube plus x square minus x plus two மற்றும் x cube two x cube minus five x square plus five x minus three ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீ போ கா கேட்டிருக்காங்க. HCF கேட்டிருக்காங்களா? இப்போ இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். First x cube plus x square minus x plus டூவால் இந்த பாலினாமியலை டிவைட் பண்ணுமா? Two x cube minus five x square plus five x minus three. இப்போ ஃபஸ்ட்டு உறுப்பு கேன்சல் ஆகிற மாதிரி நம்ம பார்க்கணும். இங்கே வந்து இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் டூ எக்ஸ் கியூப் இருக்குது. இப்போ இது கூட நம்ம எது மல்டிப்ளை பண்ணால் இது வந்து கேன்சல் ஆகும்? டூ மேலே மல்டிப்ளை பண்ணால் டூ எக்ஸ் கியூப் வரும். அப்போ சைன் சேஞ்ச் பண்ணி நம்ம கேன்சல் பண்ணலாமா? அப்போ இது கூட டூ மல்டிப்ளை பண்ணணும். அதனால் இங்கே டூ போட்டுட்டு டூவால் இந்த மொத்த பாலினாமியலையும் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Two into x cube two x cube plus two into x square two x square minus two x plus two into two ஃபோரா. இப்போ இது எல்லாத்துக்கும் சைன் சேஞ்ச் பண்ணணும். சைன் சேஞ்ச் பண்ணால் தான் கேன்சல் ஆகும். இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஆகிடும். இங்கே வந்து மைனஸ் ஆகிடும். இப்போ இது வந்து கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆகிட்டு நமக்கு என்ன கிடைக்கும்? Minus five x square minus two x square. அப்போ மைனஸ் செவன் எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். Five plus five x plus two x plus seven exa minus three minus four minus seven. இப்போ மூணுத்துலேயும் செவன் வந்து காமனாக இருக்குது. இப்போ மைனஸ் செவனை வந்து நாம காமனாக வெளில எடுத்துருவோம். எடுத்துட்டா என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் வரும். இங்கே வந்து மைனஸ் வெளில எடுத்துட்டோம். அப்போ இந்த சைன் மாறுமா? இங்கே மைனஸ் ஆகிடும். மைனஸ் எக்ஸ், இங்கே மைனஸ் இருக்கிறது ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் ஒன் ஆகிடுமா?
இப்போது இந்த செவனை வந்து நாம் எடுத்துக்க கூடாது. இந்த x square minus x plus ஒன்னால் இந்த பாலினாமியலை வந்து நாம் திரும்பவும் டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணால் என்ன கிடைக்கும்? இப்போ பாருங்கள், x square minus x plus ஒன்னால் இதை டிவைட் பண்ணோமா, அது என்னது? X cube plus x square minus x plus two. இப்போது ஃபஸ்ட் இருக்கிறது வந்து பவரில் அதிகமாக இருக்குல்ல, இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இது கூட எது மல்டிப்ளை பண்ணால் இந்த ஃபஸ்ட்டு உறுப்பு வந்து கேன்சல் ஆகும். எக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் கேன்சல் ஆகுமா? X into x square x cube minus x into x minus x square one into x plus x by. இப்போ என்ன பண்ணோம், இதுக்கு சைன் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ கேன்சல் பண்ணணுமா? கேன்சல் பண்ணால் என்ன ஆகும்? இது வந்து x square plus x square two x ஸ்கொயர்னு ஆகும். Minus x minus x minus two x plus two. இப்போ டூ இது எல்லாத்துலேயும் காமனாக இருக்கா? அதுலேருந்து டூ காமனாக வெளில எடுத்துட்டா எடுத்துருவோம். எடுத்துட்டா என்ன வரும்? X square plus x x square minus x plus ஒன்னு வரும். இப்போது இதால் இந்த டூ வந்து எடுத்துக்கூடாது. இந்த x square minus x plus ஒன்னால் இந்த x square minus x plus ஒன்னை வந்து டிவைட் பண்ணணுமா? Minus x plus one divided x square minus x plus one. இப்போ இது கூட ஒன் மல்டிப்ளை பண்ணால் இந்த ஈக்குவேஷன் வந்துடும். கேன்சல் பண்ணலாமா? அப்போது x square minus x plus one. இப்போ இதுக்கு வந்து கேன்சல் பண்ணால் சைன் வந்து சேஞ்ச் பண்ணணும். சைன் சேஞ்ச் பண்ணால் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு ஜீரோ வருமா? இந்த மாதிரி ஜீரோ வர வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டே போகணும். இப்போ எந்த நம்ம எந்த பாலினாமியல் பண்ணும்போது ஜீரோ வந்ததோ அதுதான் இந்த சம்முக்கான HCF. அப்போது H C F equal to x square minus x plus one. இதுதான் இந்த சம்முக்கான ஆன்சர்.